மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ரம் உங்களுக்கு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலகட்டம் மிகுந்த விழிப்புணர்வு தேவை. எதில் விழிப்புணர்வு தேவை? மொத்தத்தில் தாய், உடல்நலம், வண்டி வாகனங்கள், சுயதொழில் பண்ணுறவங்களா இருந்தால் சுயதொழில் முடக்க நிலை ஏற்படுவது, இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் சில பேருக்கு காராகிரக வாசம் என்ற சிறைவாசம் வந்துருமோ வந்துருமோ, கடனால் நம்மளுக்கு செக் பவுன்ஸில் ஜெயிலுக்கு போய்டுமோன்ற பயமும் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதுலேயும் விழிப்புணர்வு தேவை, கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம் தேவை. பெரிய விபத்து, ஆக்சிடெண்ட்டை நீங்கள் சந்திக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு இந்த சனி வக்ர காலமான பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.